இன்றைக்கி உங்களுக்கான ஒரு புது அனுபவத்தோட கூடிய ஒரு கதையை தான் நான் உங்ககிட்ட கொண்டுட்டு வந்திருக்கேன். அதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம கதையோட ஹீரோ பேர் பார்த்தீங்கன்னா மனோ தான். மனோ பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி கடை எல்லாமே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் இருக்கக்கூடிய ஒரு கடையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மனோ ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா ஒரு அக்கா, வாய் பேச முடியாதவங்க, சொந்த மாமாவுக்கே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மாவும் மனோவும் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறது. மனோ வந்து கல்யாணமே பண்ணிக்கல. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து கொஞ்சம் காலில் பிரச்சனைகள் இருந்ததுனால எல்லாரும் பக்கத்து பக்கத்தில் சொல்லிவிட்டு இவனுக்கு கல்யாணம் நடக்கிறது மாதிரி இது பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வீ அம்மாவுக்காகனாச்சும் நம்ம உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவனுக்கு சில சில சபலங்கள் வரதான் செய்யும். ஏன்னா அவனும் திருமணம் ஆகியிருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு சந்தோஷத்தை ஒரு அனுபவிச்சிருப்பான். அப்படி இல்லாததுனால வந்து ஏதாவது வந்து அவனுக்கு பிடித்த மாதிரி ஒரு பெண்கள் பார்த்தா அது மாதிரி அவன் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினச்சி வந்து கனவுல இருந்துக்குவான். அது சில சமயங்களில் அந்த மாதிரியான படங்கள் பார்த்து இவனோட சந்தோஷத்தை போக்கிக்குவான். ஆனால் வேலையில் வந்து எப்போதுமே கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் மனோ. அப்படி இருக்கிற சமயத்தில் இவனோட கடையில் நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த கடையில். அப்போ புதுசாக வந்து பானு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து சேர்றா. அவள் வந்து திருமணமான ஒரு பெண்ணு தான். ஆனால் வந்து கணவர் வந்து வெளியூரில் வேலை பார்க்குறதாவும் இங்கே வந்து குழந்தைய வச்சுட்டு மாமியாரோட தனியாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரியும் சொல்லி அறிமுகமாகிற அந்த கடை ஓனர்கிட்ட. அவரும் வந்து கரெக்டாக வேலைக்கெல்லாம் வரணுமா, வந்துட்டு ஒரு பத்து நாள் வந்துட்டு பத்து நாள் வந்துட்டு போகக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க அதெல்லாம் நான் வரமாட்டேன். ஏன்னா அவர் வெளியூருக்கு வேலைக்கு போய் ஒழுங்காக சம்பளம் அனுப்புறது கிடையாது. கேட்டால் வந்து எனக்கு வேலை இல்லை அது இல்லைன்னு சொல்கிறாரு. அதனால நான் பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுறோம், மாமியாரும் வந்து முடியாதவங்கிறனால தான் இந்த கடைக்கு எனக்கு பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி கடை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னோடனே, ஆமாம்மா வேலையெல்லாம் இருக்குது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தேன்னா இப்போ வந்து உனக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த ஜாமான்லாம் வந்து எந்தெந்தன்ட்டு எந்தெந்த ரேக்கில் கரெக்டாக இருக்கானா அதுதான் பார்க்கக்கூடிய வேலையை தான் உனக்கு நான் கொடுக்குறேன். எது டவுட்டாக இருந்தாலும் இந்த மனோகிட்ட கேட்டுக்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் வந்து மனோ வந்து சொல்கிறாரு, நீங்கள் எந்த ஊருன்னோடனே நான் பக்கத்து ஊருங்க, ஆனால் வந்து வேலை ஒன்றும் சரியில்லை, இங்கே வாடகைக்கு வீடு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து நாங்கள் தங்கியிருக்கோம். அந்த வீடு வந்து ரொம்ப பழசாக போயிட்டு நாங்கள் இருந்த எங்கள் மாமியார் வீடு, அவங்களும் முடியாதவங்க, அதனால இங்கே அழைச்சிட்டு வந்துட்டோம், இங்கே என்னோட சித்தி வீடு பக்கத்தில் இருக்குது அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெண்டு பேரும் பழக்கமாக வராங்க. தெரியாத வேலைகளெல்லாம் வந்து மனோ சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்களும் வந்து கரெக்டாக கற்றுக்குறாங்க. இந்த முதலாளிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேலை செஞ்சோன்னா நல்லா சம்பளம் கொடுப்பாரு. ஆனால் ஏதாவது தப்பு பண்ணீங்க, ஏதாவது ஒரு வேலையில் ஏதாச்சும் குறை கண்டுபிடிச்சிட்டாருன்னா வேலையில் இருக்க வைக்க மாட்டார், அதனால நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து பானுக்கிட்ட சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் பானுவும் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எதுவும் தப்பு நடக்காத மாதிரி பார்த்துக்கிறேன், இருந்தாலும் உங்ககிட்ட நான் எந்த விஷயமா இருந்தாலும் கேட்டுக்கிறேன் அப்படின்னோடனே சரி அப்போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இது பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இப்படியே ஒரு வாரம் கிட்ட போகுது. ரெண்டு பேரும் வந்து நல்லா பேசி பழகிட்டு இருக்காங்க. அப்போ தான் பானுவுக்கு மனோவை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவன் கதையெல்லாம் கேட்டோன்னே மனோவுக்கு வந்து பானுவும் பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு. ஏன்னா பானுவோட கணவர் பார்த்தீங்கன்னா பானுக்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு பாசமாக நடந்தக்கூடிய ஒரு ஆளே கிடையாது. அவன் எப்போ பார்த்தாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் குடிக்கிறது இப்படி தான் இருப்பான். இப்போ வெளியூர் போயுமே ஒழுங்காக மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட அனுப்புறதில்ல. அதனால தான் பானு வந்து பிள்ளைய மாமியார்கிட்ட விட்டுட்டு இங்கே வேலைக்கு வந்திருக்கிறதுக்கு காரணமே.
அதனால மனோ வந்து அவங்க குடும்பத்துக்கு, அவங்க அம்மாவுக்கு, அதுக்கப்புறம் அவங்க அக்காவுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து வாங்குறத பார்த்து இவளுக்கு ரொம்பவே வந்து இவ்வளோ பொறுப்பாக இருக்கிற ஒரு பையன் நமக்கெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. மெதுவாக அவன் மேலே ஒரு காதல்ங்கிற உணர்வும் வர ஆரம்பிக்குது. அந்த காதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவன்கிட்ட வந்து நெருங்குற அளவுக்கே வந்து காதல் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனோவுக்குமே வந்து பானுவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் வந்து அழகாக புடவை கட்டுறது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இந்த கலர் தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கலர் சொல்கிறான். அதே மாதிரியே பானுவும் வந்து அவள்கிட்ட இருக்கிற அந்த புடவையில அந்த மாதிரி கலரை வந்து இங்கே வேலைக்கு கட்டிட்டு வரா. உடனே அதை பார்த்தோன்னே மனோவுக்கும் நம்ம சொல்கிற விஷயத்தினால தான் அவன் மாறிக்கிட்டு வரா போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோவுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசை விட்டு பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, முதலாளி வந்து இது மாதிரி வருடப்பிறப்பு வருது, அதனால கடையெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் மனோ ஒன்றுகிட்ட தான் நான் கொடுக்குறேன், மற்றவங்களாம் முடியாதவங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு பார்க்காதுங்க, நீயும் பானுவும் சேர்ந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணி கடையை சுத்தம் பண்ணி வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மனோவும் பானுவும் நான் சம்பளம் எனக்கு டபுளாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறதுனால நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. மனோவும் வந்து பரவாயில்ல, அது உனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் உள்ள பொருட்கள் எல்லாம் எல்லாத்தையும் வந்து கரெக்டான ரேக்கில் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணுறாங்க. ஏழு மணிக்கெல்லாம் க கடையை பூ உள்ளரையே சாத்திட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மறுநாள் வந்து நிறைய ஆஃபர்லாம் போட்டிருப்பாங்க அந்த கடையில், அதனால வந்து இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்போ அந்த சமயத்தில் வந்து ஒரு பாட்டில் வந்து பானு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு கீழே விழுந்து உடஞ்சிருது. உடனே பானு பயந்துடுறா, இது மாதிரி என்னடான்ட்டு. உடனே பானு பயப்படாத, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஐம்பது ரூபா தானே, அது ஒன்றும் நம்ம பார்த்து அதில் என்ட்ரி போட்டு வச்சுக்கலாம், நீ ஒன்றும் அதுக்காகலாம் பயந்துக்கிட்டு எதுவும் முதலாளிகிட்டலாம் சொல்லிட்டு இருக்காத, அவர் ஏதாச்சும் உடச்சேன்னு சொன்னோன்னா அவர் ஏதாச்சும் இன்னும் நிறையான்னு சொல்லிட்டு இல்லாத பொருளாக நம்ம மேலே தலையில் கட்டிடுவார் அப்படின்னு சொல்கிறா. நீ மட்டும் இந்த கடையில் வந்து எனக்கு இது மாதிரி சொல்லிக் கொடுக்கலன்னா கண்டிப்பாக வந்து நான்லாம் இங்கே ரெண்டு நாள் கூட வேலை பார்த்துருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நைட்டு சாப்பாடு கடையில் அப்பயே வாங்கிட்டு வந்ததை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மணி வந்து ஒன்பது மணி ஆகுது. அதுக்கப்புறம் வந்து மனோ சொல்கிறான், இங்கே இருக்கிற இந்த ரேக்கெலாம் முடிச்சாச்சு, அடுத்த ரேக்குக்கு போகணும்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப அப்போ வந்து கண்ணில் வந்து அவளுக்கு இங்கேருந்து தூசி வந்து விழுந்துருது. உடனே வந்து கண்ணை க இது பண்ணிட்டு திறக்க முடியல அப்படின்னு சொல்கிறா. பானு கஷ்டப்படுறத பார்த்துட்டு இரு நான் உனக்கு ஊதி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து அவள் கண்ணை வந்து ஊதுறா. அப்போ வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கிட்டக்க சந்திச்சுக்கிறப்ப ரெண்டு பேருக்குமே வந்து அந்த சமயத்தில் வந்து என்ன ஆகுதுன்னே தெரியல. ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து இத்தனை நாளாக ஒரு தேக்கி வச்சிருந்த காதல் ஒரு பாசம்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் என்ன எப்படின்னே தெரியாமல் வந்து தங்களோட வந்து ஆசைகளை பரிமாறிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அந்த நேரத்தில். பானுவும் வந்து இத்தனை நாளாக தன் கணவர் வந்து தன்னை வந்து எந்த அளவுக்கு கொடுமையாக இது பண்ணானோ அதெல்லாம் வந்து மனோகிட்ட வந்து வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவன் மேலே பாசமாக அந்த நேரத்தில் இருக்கிறா. அவனுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு, மனோவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பானு வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு இடம் கொடுக்கறதுனால அவனும் வந்து இதுதான் வந்து டைம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த இரவு வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செய்கிறாங்களோ இல்லையோ இவங்களோட மனசை வந்து இவங்களோட ஏக்கங்களை சுத்தம் செஞ்சுக்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு இரவு பொழுது வந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை சேர்ந்து இருக்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை வந்து வருது அப்படின்னு சொல்லலாம். மறுநாள் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து முதலாளி வந்துடுறாரு. அதுக்குள்ளே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் தான் தெரியும் நைட்டு என்ன நடந்ததுன்னு. முதலாளி சொல்றாரு, சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆயிரம் ரூபா இருந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே வாங்க, வர்றவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோ அவன் வீட்டில் குளிக்கிறா, பானுவும் அவன் வீட்டில் குளிக்கிறா. அப்போ வந்து நடந்த விஷயங்களே நினச்சி பானு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க என்ன மாதிரி கதைகள் வேணும். அடுத்த கதையில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய். அது வரைக்கும் உங்கள் மாலினி.